கிறிஸ்துக்கள் அருமையான கத்ரதேவ் ஜனமே யாவரும் ஏசு கிசி நாமத்தினாலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனங்களை வாசிப்போம் தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது நீ செய்த நினைத்ததை தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன் கத்தர் உனக்கு செய்வது தடைபடாது ஒருவேளை வானமும் பூமி ஒளிந்தாடும் கத்துடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது சொந்த வீடு கட்டணும் ஆசைப்படலாம் சொந்த தொழில் செய்யணும் ஆசைப்படலாம் ஆனால் ஆண்டவர் சொன்னாரே இந்த வாக்கு தத்தம் எனக்கு நடைபெறாமல் போய்விடுமோ என்று நீங்கள் பயத்தோடு இருக்கலாம் ஆனால் கத்தர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு விதமான ஆசிர்வாதத்தை தேவ இந்த பூமியில் வச்சிருக்கிறார் அநேகர் தன்னுடைய பொறாமையினாலே நம்முடைய ஆசீர்வாதத்தை அநேகர் இதை கொலைக்க பார்ப்பார்கள் பரிசுத்த வேதாகமத்தில் கத்தர் அநேக காரியங்களிலே பரிசுத்த வான்களுக்கு அநேக வாக்குத்த கற்றுக் கொடுத்துருக்கிறார் ஆனால் கத்தர் அந்த ஏற்ற காலம் வரும்போது நிறைவேற்றி கற்றுக் கொடுத்துருக்கிறார் நான் முற்பிதாவாகிய யாக்கோப்பு தன் மாமா வீட்டுக்கு கடந்து போனார் ஆனால் தகப்பனையும் தன் சகோதரையும் ஏமாற்றி விட்டு அவர் வெறுமனையாக ஒரு கோளோடு போனார் அந்த வனாந்திரத்திலே யாக்கோப்பு என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய எதிர்காலத்துக்கு கத்திரத்திலே ஆண்டவர் கேட்குற ஆண்டவரே நான் என் தகப்பினை விட்டு சகோதனை விட்டு என் குடும்பத்தை விட்டு நான் மாமா கடந்து போகிறேன் லாமாட்ட போகிறேன் என் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி யாக்கோப்பு என்றால் எத்தனை என்று வேதம் சொல்கிறது பாருங்க ஆண்டவட்ட யாக்கோப்பு ஆண்டவரை என் பிற்காலத்தை நான் என்ன செய்வேன் எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுங்கப்பா என்னுடைய தரிசனம் இப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வனாந்தரத்துல போய் பாறைக்கடியில் போய் அண்ணாந்து பார்த்து சொப்பனம் சொப்பனங்க ஆண்டவரை என் வாழ்க்கை என்னாகும் ஏதாகும் என்று ஆண்ட விட கேட்கிறார் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தரிசனம் உண்டு கத்தந்த பூமியில் எதுக்காக வைத்திருக்கிறார்கள் என்ன செய்யப்பட வேண்டும் அதே போல் யாக்கப்பு தன் தகப்பனை விட்டு தன் சௌகரியை விட்டு போகும்போது எதிர்காலத்தை பற்றி கத்திட்ட சொப்புனமாக கேட்குறார் அந்த சொப்பனத்தை நம்ம பார்ப்போம் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டு பதினஞ்சு வருஷங்களை வாசிப்போம் அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான் அங்கே ஒரு சொப்பனம் யாக்கப்பு கண்டுகிறார் இதோ இதோ ஒரு ஏனி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது அந்த ஏனி வானத்தை எட்டப்பட்டது அதிலே தேவ தூதர் ஏறுகிறவர்களும் அந்த தேவதூ ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள் இருந்தார்கள் அதற்கு மேலாக கர்த்தர் நின்று நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஆபிரகாமி தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர் கர்த்தர் நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் சந்ததிக்கும் தருவேன் தருவேன் உன் சந்ததி உன் சந்ததிகள் பூமியின் தூளை போல் இருக்கும் பூமி தூளைப் போல் இருக்கும் நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் பரம்புவாய் உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் உனக்குள்ளும் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் நான் உன்னோடு இருந்து நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து நீ போகிற இடத்துல உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் திரும்பி வர பண்ணுவேன் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார் யோசித்து பாருங்கள் கத்திர தேவச்சனமே ஒரு நெருக்கமான காலத்தில் தன்னுடைய தகப்பனை ஏசாவோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு ஒருவேளை என்னை கொண்டு போய்டினா பயந்துட்டு தன்னுடைய லாபான் தன் மாமாட்டத்தை கடந்து போகிறார்கள் ஆனாலும் கத்தரிடத்துல யாக்கப்பு தரிசனமாக கேட்கிறார் ஆண்டவரே என் வாழ்க்கை என்ன எப்படி நடக்கும் என்று சொல்லி அப்பொழுது கத்தர் வானத்துக்கு பூமிக்கு நேரான ஒரு ஏனையை கண்டேன் அதை தேவனை பார்த்தேன் நீ படுத்திருக்க பூமி உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன் என்று சொல்லி உன் மூலமாக இந்த பூமி ஆசீர்விக்கப்படும் என்று சொன்ன காட்டி தான் அவர் தன்னுடைய மாமா இடத்தை கடந்து போனார் கத்திர தேவ ஜனமே யாக்கு போனவுடனே ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டாரா என்பது இல்லை ஆனால் தன் மாமாட்டை போய் எப்படியாவது எனக்கு ஒரு அடைக்கலம் என்று சொல்லி அவர் கடந்து போகிறார் இருபது ஆண்டுகள் தன் மாமாட்டை வேலை செய்தார் அதில் பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டுகள் அவர் யாக்கோப்புக்கு சம்பளம் கொடுக்காமல் இருந்தார் இருபது ஆண்டிலே பதினாலு ஆண்டுகள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்தார் யாக்கோப்பு ஆனால் ஆறு ஆண்டுகளிலே பத்து முறை லாபான் தன்னுடைய யாக்கோப்புடைய சம்பளத்தை விருத்தி பண்ணி கொடுத்தார் ஆனால் இருபது ஆண்டுகள் கடந்து திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு கடந்து போகிறார் பதினாலு ஆண்டுகள் யாக்கப்போடைய வாழ்க்கையில் போராட்டம் சம்பளம் இல்லை தன் மாமாவை ஏமாற்றிட்டார் ரெண்டு பெண்களை நான் கொடுக்க ஒரு பொண்ணுக்கு ஏழு அறுநூறு பொண்ணுக்கு ஏழு பதினாலு ஆண்டுகளை காத்திருந்து நீ நிற்கிற இடம் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன் இந்த பூமி உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லப்பட்டது அந்த வார்த்தையே எப்படி என்று சொன்னால் ஆறு ஆண்டுகளே அந்த லாபன் பத்து முறை யாக்கோப்புடைய சம்பளத்தை மாற்றி கொடுக்கிறார் அப்போ தேவடைய ஆசீர்வாதத்தை யாக்கோப்பு அறிந்து கொண்டார் என்ன நடந்து பாருங்க மீண்டும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தகப்பனையும் தன் சகோதரியும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்க போற என்ன நடந்து பார்ப்போம் ஆதியாமும்

போராட்டத்தில் வாழ்ந்தார் ஆனால் ஆறு ஆண்டுகளிலே லாபன் பத்து முறை சம்பளத்தை மாற்ற மட்டுமில்லை திரும்பி வருமோ இரு பரிவாரத்தோடு தன் தகப்பனை பார்க்கும்படியாக யாக்கோப்பு திரும்பி வந்தார் தேவன் யாக்கோப்பை சொன்னபடியாக ஆசீர்வதிக்கப்பட்டார் தேவர் ஜனமே ஆக மொத்தத்தில் கத்தர் இந்த பூமி மூலமாய் ஆசீர்வதிக்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் தெற்குக்கும் பெருகு பண்ணுவேன்னு ஆண்டவர் சொன்னார் அதே போலதான் மிகுந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டா யாக்கோப்பு எத்தனை ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் கத்தோட தேவ கத்தர் உனக்கு ஒரு வார்த்தை சொல்லி உனக்கு செய்த ஒரு மனுஷனும் தடை பெறாது ஒருவேளை ஒரு ஒருவேளை எனக்கு சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம் திருமணம் பண்ணலாம் சொந்த வீடு கட்டலாம் நிச்சயமாக கத்தர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாற மாட்டார் இந்த வான பூமி ஒளிந்தாலும் அவர் வார்த்தை என்னைக்கு ஒழியா கத்திர தேவச்சனமே ஆண்டவர் இந்த பூமியில் வச்சு நோக்கத்தை நீங்கள் தரிசனத்தை விட்டு பெற்றுக்கொள்ளுங்க ஆண்டவர் அந்த பூமியில் இருக்கிறேன் நான் என்ன செய்யணும் யாக்கப்போ ஒரு எத்தனா இருந்தாலும் ஆண்டவர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறார் தரிசனமா கண்டிக்கிறார் அதே போல யோசனைப்படும் வாழ்க்கையிலும் தன்னோட சகோதரெல்லாம் எல்லாம் வித்து போட்ட எகிப்துக்கு வித்து போட்டார்கள் அப்பொழுது அங்கு அடிமையா போன யோசிப்போட வாழ்க்கையிலும் அந்த வாக்கு தத்தபடியாகவே அடிமையா போன யோசிப்பு பெரிய அதிபதியாக உயர்த்த தேவன் கொடுக்கப்பட்டார் அதை கொடுக்கிறவைக்கு விசுவாசமா காத்துருங்க ஆபருகாமுக்கு சொன்னார் காணனு கடந்து போன்னு சொன்னார் யாண்டவ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தேவன் திரும்பி ஆண்டு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார் யாக்கப்படி போகும்போது கத்தர் சொன்னார் உன்னை உயிர்வேன்னு சொன்னார் நிச்சயமாக செய்த இரு பணிவார்த்தை கொடுத்தார் அதே கத்ததை உங்களோடு கூட இருக்கிறார் இந்த உலகத்தை பத்தி பயந்துக்காதீங்க நம்ம நிற்புதும் நிர்மூலமாக கேளுங்க அன்ப சகோதர சகோதரிய தாய்மாரே இந்த உலகத்துக்கு என்ன வைத்திருக்கீங்க உங்களோட தரிசனம் என்ன விஷ்ணன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே தரிசனம் இந்த நான் இந்த பூமியில என்ன எந்த நோக்கத்தை வைத்திருக்கீங்க ஆண்டவிட கேளுங்க இது யாக்கோப்பு கேட்டு பெற்றுக்கொண்டா யோசிப்புடைய வாழ்க்கையில் தரிசனமாய் கத்தர் சொப்பனமான பேசினார் அவங்க சௌரமாக மறுபடியும் உயர்த்தி வைத்தார் கண்களும் நம்ம நம்மப்போம் அப்படி பிறகு பிதாவே கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கத்த சொல்கிறார் உன் மன விருப்பத்தை செய்யாமல் அவர் தேசத்தை இந்த பூமியை அழிக்க மாட்டார் நீ உன ஜீவனோடு வச்சிருக்கா கத்தர் உன்னை பெரிய காரியங்கள் செய்கிறார் நீ பயப்படாதே கலக்கத்தோடு வேதனையோடு பார்த்துக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வாக்கு ஆசீர்வாதம் ஆசிர்வாதம் இருக்கும்படியே நாங்கள் ஜபிக்கிறையா ஏசுவி நாமத்தின் நல்ல பிதா be